கணேசத்திற்குரியவர்களே சங்கையான மாதங்களிலே ஒரு மாதம் ரஜபுடைய மாதம் நம்முடைய மார்க்கத்திலே நான்கு மாதங்கள் புனித மாதங்கள் ரஜப் அதிலே ரஜபுடைய மாதம் இன்றைக்கு பிறந்திருக்கிறது இந்த ரஜ மாதம் பிறந்து விட்டால் அல்லாஹுடைய தூதர் ரஜபுடைய பிறையை பார்த்த போது இப்படி துவா செய்தார்கள் அல்லாஹ் எங்களுக்கு ரஜபிலும் ஷாபானிலும் பறக்க செய்வாயாக ரமலானை அடைய செய்வாயாக நம்முடைய முன்னோர்கள் ஆறு மாத காலங்களாக ரமதானை அடைய வேண்டும் என்பதற்காக துவா செய்வார்கள் எனவே ரமதானுடைய நெருக்கத்தை உணர்த்தும் விதமாகவே ரஜப் மாதம் பிறந்திருக்கிறது அதிகம் அதிகமாய் நம்முடைய அமல்களை அதிகப்படுத்த வேண்டும் வரக்கூடிய ரமதானை எல்லா வகையிலும் அல்லாஹ் நமக்கு ஆரோக்கிய தூடு கிடைக்க செய்து அவனுடைய மன்னிப்பையும் நிறைய அப்சிரத்துகளையும் அல்லாஹுடைய அருளையும் பெற்ற ரமதானாக அல்லாஹ் இதை நமக்கு ஆக்கி தர வேண்டும் அதற்கு நாம் இப்போதிருந்தே துவாக்கலும் செய்ய வேண்டும் யார் நோய்களிலே சிரமப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த நோய்களிலிருந்து அல்லாஹ் ஷிஃபாவை தந்து இந்த ரமதானையும் இன்னும் பல ரமதானையும் அடைகிற பாக்கியத்தை